உங்களுடைய தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். அரசியல் கலை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அரசியல் கலை நிகழ்ச்சியில் தாயக ஊடகவியலாளர் இரா மயூதரன் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் ராமேந்திரன்.
வணக்கம் அண்ணா, அன்புறவுகளுக்கு
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அரசியல் கலை நிகழ்ச்சியை நாங்கள் இலங்கை தீவில் நடைபெற இருக்கின்ற பொதுத் தேர்தல் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி வேட்பாளராக அரியநேத்திரன் அவர்கள் குறியீடாக தேர்தலில் களமிறக்கிய பொழுது சங்கு சின்னம், அந்த சின்னத்தின் கீழ் தான் போட்டியிட்டார். ஒரு பிரபலமான ஒரு சின்னமாக மாறிவிட்டது தமிழர் தாயகத்தில் என்பதை எந்த மாற்று கருத்தும் இல்லாத இந்த நேரத்தில் அதற்கு ஒரு இழுபறி இருந்தது. பொதுத் தேர்தலின் பொழுது சங்கு சின்னத்தை பயன்படுத்துவதா இல்லையா என்ற ஒரு இழுபறி இருந்தது. இன்று வருகின்ற செய்திகளை பார்க்கும் பொழுது வடக்கு கிழக்கு முழுவதும் கூட்டணியாக இந்த தேர்தலில் இறங்கப் போவதாகவும் அந்த கூட்டணி சங்கு சின்னத்தை பயன்படுத்தப் போவதாகவும் செய்திகளினூடாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. களத்திலிருந்து நீங்கள் எவ்வாறு அங்கே இந்த நிலைமையை பார்க்கிறீர்கள், என்ன அறிந்தீர்கள் என்ற விடயங்களை எங்களுடைய உறவுகளோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
உண்மையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பேச்சாளரும் EPRLF கட்சியினுடைய தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் இன்றைய தினம் ஒரு ஊடக சந்திப்பை நடத்தி இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். நேற்றைய தினம் தேர்தல் திணைக்களத்தினால் சங்கு சின்னம் தங்களுக்கு வழங்கப்பட்டிருப்பது, அதாவது குத்துவிளக்கு சின்னத்துக்கு பதிலாக சங்கு சின்னம். ஏற்கனவே நாங்கள் அதை விரிவாக பார்த்திருந்தோம். ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னதாக அவசர அவசரமாக கூடிய தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு காரசாரமான விவாதங்கள் இடம்பெற்று அதிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு மேலதிகமாக இருக்கின்ற கட்சிகளையும் உள்வாங்குகின்ற நோக்கத்தோடு தான் இது தனியே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கான சின்னமாக அது முடிவெடுக்கப்படவில்லை. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயல்பட்ட, அதாவது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பாக செயல்பட்ட 7 கட்சிகளும் இணைந்து இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்ற ஒரு நிலைப்பாட்டின் அடிப்படையில் தான் அந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினுடைய சின்னமாகத்தான் சங்கு சின்னத்தை பயன்படுத்துவது என்ற ஒரு தீர்மானம் அங்கு எடுக்கப்பட்டிருந்தது. அதனுடைய பின்னணிகள் அது பொதுச்சபையிலே கலந்துரையாடப்படவில்லை. அவசரமாக பொதுச்சபையினுடைய பிரதிநிதிகளினால் அரசியல் தரப்பினருடைய இழுத்த இழுப்புக்கு அவர்கள் சென்று மேற்கொள்ளப்பட்ட ஒரு இணக்கப்பாடுதான் அது என்ற விடயத்தையும், பொதுச்சபைக்குள் இந்த விடயம் பாரிய ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்திய இந்த விடயங்களையும் கடந்த நிகழ்ச்சிகளில் நாங்கள் தெளிவாக பார்த்தோம். இப்போதும் அதே நிலைமைதான். பொதுச்சபைக்குள் இருப்பவர்களுடைய ஏகோபித்த நிலைப்பாடு என்பது தமிழ் தேசிய பொது நிலைப்பாட்டோடு ஒத்து வராத அரசியல் கட்சிகளுக்கு சங்கு சின்னத்தை பயன்படுத்துவதற்கு அனுமதிக்க கூடாது என்பதுதான் தமிழ் மக்கள் பொதுச்சபையில் இருக்கின்ற பெரும்பாலான மக்கள் அமைப்புகளுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. ஆனால் இவர்கள் ஏற்கனவே நாங்கள் கடந்த நிகழ்ச்சியில கூறியதை போன்று தமிழ் மக்கள் பொதுச்சபை இந்த விடயத்தை கையாளுவதற்கு திராணியற்ற நிலைமையிலே அவர்கள் தங்களை தாங்களே கோமா நிலையில் கொண்டு வந்து சிறைப்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த திருகோணமலை கூட்டத்துக்கு பின்னர் இதுவரை பொது வழியிலே பொது கட்டமைப்பு பொதுச்சபை சார்பாக எந்தவித கருத்துக்களும் வெளிப்படுத்தப்படவில்லை, மௌனமாக இருக்கின்றார்கள். இந்த நிலையைத்தான் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் இந்த விடயத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர் தெரிவித்ததன் அடிப்படையிலே வடக்கு கிழக்கிலே தாங்கள் சங்கு சின்னத்திலே போட்டியிடப் போவதாகவும் கொழும்பிலே சங்கு சின்னத்திலே தாங்கள் போட்டியிடுவது தொடர்பாக ஆராய்ந்து வருவதாகவும் அவர் அந்த தகவலை இன்று ஊடக சந்திப்பிலே தெரிவித்திருக்கின்றார். ஆக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இப்போது 5 கட்சிகள் உள்ளடங்கியதாக இருக்கின்றது. நீதியரசர் வெளியே வந்து இப்போது அவர் தனியே போட்டியிடுவதற்கான முஸ்லிம்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. ஐங்கரநேசன் தரப்பினருடைய நிலைப்பாடு தேர்தல் தொடர்பாக இதுவரை தெரியவில்லை. அவர்கள் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பாக இருந்தால் போட்டியிடுவதென்ற ஒரு தீர்மானம் எடுத்திருந்தார்கள். இப்போது தனித்தனியே ஒவ்வொரு கட்சிகளும் போட்டியிடுகின்ற ஒரு நிலைப்பாடு வந்திருக்கின்ற காரணத்தினால் அதில் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பது இதுவரை வெளியே தெரிவிக்கப்படாத ஒரு நிலைமை இருக்கின்றது. ஏற்கனவே நாங்கள் நேற்று முன்தினம் பார்த்திருந்தோம், தமிழ் தேசிய கூட்டமைப்பாக மீளவும் ஒன்றிணைவு தொடர்பான பேச்சுக்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதிலே தமிழரசு கட்சியினுடைய அழைப்பின் பேரிலே இந்த குத்துவிளக்கு கட்சியினர் கூட்டணியினர் தமிழரசு கட்சியோடு கொழும்பிலே பேச்சுவார்த்தை நடத்திய விடயங்களை நாங்கள் பார்த்திருந்தோம். இப்போது அந்த பக்கமா இந்த பக்கமா என்கின்ற ஒரு நிலைப்பாட்டிலே இவர்கள் அரசியல் அலைமோதி கொண்டிருக்கின்ற நிலையில இப்போது சங்கு சின்னம் இப்போது இவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது தற்போதைய நிலைமையின்படி பொதுச்சபையினுடைய, அதாவது தமிழ் மக்கள் பொதுச்சபையினுடைய ஏகோபித்த முடிவுகளுக்கு எதிராக ஒரு தரப்பு, இது வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்பது ஒரு தரப்பு, அது தமிழ் மக்களுடைய கூட்டு பிரவாகம் அன்று. தமிழ் மக்களுடைய கூட்டு பிரவாகமாகத்தான் இந்த சின்னத்தை எல்லோருமே பார்க்கின்றார்கள். அந்த வகையில் தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு இந்த சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கின்ற விடயம் பெரும்பாலும் இன்றைய தினம் தமிழ் மக்கள் பொதுச்சபையினருடைய இணையவழி கலந்துரையாடல் நான் நினைக்கின்றேன் தற்போதைய நேரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் என்று நம்புகின்றேன். அந்த கலந்துரையாடலில் கூட இந்த சங்கு சின்னம் குத்துவிளக்கு கூட்டணி ஒதுக்கப்பட்டமை ஒரு பாரிய ஒரு விவாதத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று நம்புகின்றேன். இல்லை, நாளை மறுதினமாவது இதில் இருக்கின்ற அமைப்புகள் ஏற்கனவே திருகோணமலையில் நடந்த கூட்டத்திலே சங்கு சின்னம் வந்து இந்த கட்சிகளுக்கு தனித்தரப்புகளாக அவர்களுக்கு இது ஒதுக்கப்படுமாக இருந்தால் அதற்கு எதிராக தாங்கள் செயல்பட வேண்டி வரும் என்கின்ற விடயத்தை அந்த திருகோணமலை கூட்டத்திலே பொதுச்சபையில் அங்கம் வகிக்கின்ற சில அமைப்புகளினுடைய பிரதிநிதிகள் அந்த விடயங்களை ஒரு அழுத்தமாக கூறியிருந்த விடயமும் நாங்கள் அறிந்திருந்தோம். ஆகவே இது நிச்சயமாக ஒரு ஒரு பெரும் பொதுச்சபையினுடைய இருப்பையே ஒரு ஆட்டங்காண வைக்கின்ற வகையிலான ஒரு விடயமாக இது மாறக்கூடும் என்றால் நான் அவதானிக்கின்றேன். பொதுச்சபை என்ன காத்திரமான முடிவெடுக்கப் போகின்றது என்பதில் தான் இதில் தங்கி இருக்கின்றது. பொதுச்சபை வருகின்ற தகவல்களின் அடிப்படையில் இன்றைய கலந்துரையாடலுக்கு பின்னர் பொதுச்சபை இந்த விடயம் தொடர்பாகவும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாகவும் ஒரு காத்திரமான அறிவிப்பை நாளைய தினம் விடுக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே அவ்வாறு தமிழ் மக்கள் பொதுச்சபை ஒரு காத்திரமான நிலைப்பாட்டை தமிழ் மக்களுடைய, அதாவது இந்த தமிழ் மக்களுடைய ஒரு ஒற்றுமைக்காகவும் தேசமாக தமிழ் மக்களுடைய திரட்சிக்காகவும் பாடுபட்டவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலே தமிழ் மக்கள் பொதுச்சபை ஒரு காத்திரமான முடிவை எடுக்காத பட்சத்தில் நிச்சயமாக தமிழ் மக்கள் பொதுச்சபை பாரிய நெருக்கடிகளை எதிர்நோக்க வேண்டி இருக்கும். ஆனால் பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போது இந்த சங்கு சின்ன விவகாரம் ஒரு பாரிய ஒரு சிக்கலை தோற்றுவிக்கக்கூடியதாக மாறி இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இப்போது தமிழ் தேசிய தமிழரசு கட்சியிலே இருக்கின்ற ஸ்ரீதரன் அணியினர், மாவை சேனாதிராஜா தரப்பினரும் பெரும்பாலும் இந்த சங்கு கூட்டணிக்குள் வந்து ஐக்கியமாவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அறியக்கூடியதாக இருக்கிற ஒரு தற்காலிகமாக அவர்கள் சங்கு கூட்டணிக்குள்ளே ஒரு வருவதற்கான சூழ்நிலை இருப்பதாகவும் கள நிலைமைகள் மூலமாக உணரக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நேரத்திலே அது எவ்வாறு இதிலே பார்க்கப்பட போகின்றது? ஸ்ரீதரன் மாவை தரப்பினர் சங்கு கூட்டணிக்குள்ளே வருகின்ற பட்சத்தில் அது எவ்வாறானதாக அமையப் போகின்றது? ஏனைய கட்சிகள் தொடர்ந்து வெளியே இருக்க போகின்றனவா? இல்லை தமிழ் மக்கள் பொதுச்சபை மீளவும் தனக்குரிய ஒரு காத்திரமான நிலைப்பாட்டை கையிலே எடுத்துக்கொண்டு தமிழ் தேசிய பரப்பில் இயங்குகின்ற கட்சிகளை ஒன்றிணைத்து இந்த சங்கு சின்னத்திற்கு கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப் போகின்றார்களா என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
நன்றி இரா மயூதரன். ஆனால் என்னிடம் ஒரு கேள்வி இருக்கின்ற என்னவென்று சொன்னால், இப்போ நீங்கள் கூறின விடயங்கள், அதாவது இந்த சங்கு சின்னம் என்னத்துக்காக கொண்டு வரப்பட்டது, பொது சபை தொடர்பான விடயங்கள், ஏற்கனவே நீங்கள் கூறிய விடயங்களை வைத்து பார்க்கும் பொழுது இப்படியான ஒரு நகர்வு, இப்படியான ஒரு முடிவுக்கு வந்ததை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்? நிறைய நிறைய அங்கே நீங்கள் எங்களுடைய மக்கள் மத்தியில் களத்தில் நின்று விடயங்களை அவதானித்துக் கொண்டிருக்கிறீர்கள், மக்களோடு உரையாடி கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள், மக்கள் எவ்வாறு பார்க்கிறார்கள்?
உண்மையில் இந்த நொடிப்பொழுது கூட மக்களுடைய மனங்களிலே இந்த கட்சிகள், தமிழ் தேசிய பரப்பில் இயங்குகின்ற கட்சிகளாக இருக்கட்டும், முன்னர் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்களாக இருக்கட்டும், தற்போது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து இந்த நாடாளுமன்றம் கலைக்கப்பட்ட போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களானவர்களாக இருக்கட்டும், ஒட்டுமொத்தமாகவே எல்லோரையுமே தமிழ் மக்கள் மனதளவிலே நிராகரிக்கக்கூடிய அளவில் தான் இருக்கின்றார்கள். அவர்களுடைய நிலைப்பாட்டில் துளியளவு கூட எவருமே எங்களுக்கு தேவையில்லை என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை ஆணித்தரமாக எடுத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே தமிழ் தேசிய அரசியல் என்பது தமிழ் மக்களுக்கானதாக இல்லாமல் அது அவர்களுக்கு எலும்பு துண்டை தூக்கி போடுகின்ற தரப்பினருக்கு ஏற்றவாறு இவர்கள் மாறி மாறி தங்களுடைய நிலைப்பாடுகளை வெளிப்படுத்துவதும், தமிழ் மக்களுடைய உரிமை சார்ந்த விடயங்களிலே இவர்கள் ஒரே நிலைப்பாட்டோடு இல்லாமல் சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு இவர்கள் மாறி மாறி செயல்படுகின்ற விடயமும், ஒரு தமிழ் மக்களுடைய விவகாரத்திலே ஒன்றுபட்டு செயல்படுவதற்கு கூட இவர்கள் தயாராக இல்லாத நிலைமைகள் பல்வேறு ஏமாற்றங்களை ஏற்படுத்தியது. அதைவிட இப்போது அண்மையாக இந்த பார் பெர்மிட் விடயங்கள் வெளியானதுக்கு பிற்பாடு இருந்த கொஞ்ச நெஞ்ச நம்பிக்கையை மக்கள் இழந்து விட்டார்கள். அதனுடைய நியாயப்பாடுகள், பின்னணிகள், அது நாடாளுமன்ற உறுப்பினருக்குரிய சிறப்புரிமை, அந்த கத்தரிக்காய் வியாக்கியானம் எல்லாம் மக்களிடம் எடுபடவில்லை. இருந்த தமிழ் தேசிய அரசியல் மீதும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் மீதும் இருந்த சிறிதளவு நம்பிக்கையையும் இந்த பார் லைசன்ஸ் விவகாரம் வந்து தவிடுபொடியாக்கி விட்டது. ஆகவே மக்களுடைய இப்போதைய ஒரே ஆணித்தரமான நிலைப்பாடு, இவர்கள் முற்றிலுமாக அரசியலிருந்து ஒதுங்க வேண்டும். ஆகவே மீளவும் மக்களுடைய உணர்வுகளுக்கு விரோதமாக மக்கள் வெறுத்தொதுக்கக்கூடியவர்களே திரும்பவும் சங்கு சின்னத்துக்கு கீழாக இவர்கள் ஒருங்கிணைவது என்பது நிச்சயமாக மக்கள் உடனடியாகவே அதுக்கு எதிர்மறையான ஒரு தீர்ப்பை வழங்குவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கின்றது. சங்கு சின்னத்துக்காக தேசமாக திரண்டு 2,26,000 மக்கள் வாக்களித்த நிலைமையிலே இவ்வாறு மக்களுடைய உணர்வுகளுக்கு புறம்பாக மக்களால் வெறுத்தொதுக்கக்கூடியவர்கள் அந்த சங்கு சின்னத்திலே போட்டியிடுவதன் காரணமாக போட்டியிட முற்படுகின்ற போது நிச்சயமாக மக்கள் அந்த எதிர்ப்பை சங்கு சின்னத்தை காட்ட வேண்டிய நிலைமை ஏற்படும். மக்கள் மட்டுமல்ல, இதற்காக நிலத்திலும் புலத்திலும் சுயாதீனமாக செயல்பட்டவர்கள் கூட நிச்சயமாக இந்த சங்கு சின்னத்துக்கு எதிராக பரப்புரைகளை மேற்கொள்ளக்கூடிய நிலைமைகளை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றன. கடும் அதிருப்தியில் இருக்கின்றார்கள். ஏற்கனவே நாங்கள் வலியுறுத்தியிருக்கின்றோம், நாடு மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கு தன்னை தவமைத்துக் கொண்டிருக்கின்றது. கடந்த கால 75 ஆண்டு கால அரசியல் பாரம்பரியத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு ஒரு புதியவர்களிடம், ஒரு ஆட்சி அனுபவம் இல்லை, வெறும் மூன்றே மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஒரு உள்ளூராட்சி மன்றங்களையோ இல்லை மாகாண சபைகளையோ எதையுமே தலைமை தாங்கி நடத்தி இருக்காத ஒரு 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 சிறிய ஒரு கட்சியாக பார்க்கப்பட்ட ஜேவிபியிடம், தேசிய மக்கள் சக்தியிடம் ஒட்டுமொத்த நாட்டினுடைய எதிர்காலத்தையே நாட்டினுடைய அதிகாரத்தையே மக்கள் கையளித்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்கள் இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன? ஊழலுக்கு எதிராக அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள் என்கின்ற ஒரே ஒரு நம்பிக்கை. அதை தவிர அவர்களிடம் வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னால் அவர்கள் ஊழலுக்கு எதிரானவர்கள் என்பதை கடந்த 30 ஆண்டு காலமாக அவர்களுடைய அரசியலிலே அவர்கள் நிலைநிறுத்தி இருக்கின்றார்கள். அதை விட இவர்கள் வந்தால் பொருளாதார பிரச்சனை தீரும், இல்லை தங்களுடைய ஏனைய விடயங்கள் எல்லாம் தீர்க்கப்படும் என்ற விடயமெல்லாம் இரண்டாவது பட்சம். ஆகவே மக்களுடைய நிலைப்பாடு ஊழலுக்கு எதிராகவே இந்த ஊழல் முறைகேடுகள், மக்களுக்கு எதிரான அரசியல், மக்கள் விரோத அரசியல், இவை அனைத்தையுமே ஒட்டுமொத்தமாக தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் எவருமே விரும்பவில்லை. ஆகவே நாடு ஒரு புதிய ஒரு நேர்மையான ஒரு அரசியலை நோக்கி நாடு தன்னை மாற்றி இருக்கின்றது. அதோட இளையவர்களிடம் தலைமைத்துவத்தை கையளிக்கின்ற ஒரு அரசியல் பண்பை சிங்கள தேசம் வெளிப்படுத்தி இருக்கின்றது. ஆகவே இந்த நேரத்திலே தமிழ் தேசமும் அவ்வாறான பண்புகளோடு தன்னை தகவமைத்துக் கொள்வதற்கு இந்த அரசியல் பெருச்சாலைகள் இடம் கொடுக்காமல் இருக்கின்ற நிலைமை மக்களால் அவ்வளவாக ரசிக்கப்படவில்லை, அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஆக இவ்வாறான நிலைமைகள் தொடர்கின்ற பட்சத்திலே நிச்சயமாக இந்த சங்கு சின்னம் தமிழ் மக்களுடைய ஒற்றுமையினுடைய குறியீடாக, தமிழ் மக்களுடைய எழுச்சியினுடைய வடிவமாக பார்க்கப்பட்ட சங்கு சின்னம் அது நாளை தமிழர்கள் விரோதமான ஒரு தரப்பினருடைய சின்னமாகத்தான் அது பார்க்கப்படும். ஏனால் மக்கள் உலக காலம் வீட்டுக்கு பின்னாலே வாக்களித்தவர்கள் இன்று ஒற்றுமையின் சின்னமாக சங்கை முன்னிறுத்திய போது சங்குக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்தார்கள். ஆகவே சின்னத்துக்கு பின்னால் மக்கள் தொங்கிக் கொண்டிருக்கின்ற நிலைமை இல்லை. அந்த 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 எங்களுடைய கோட்பாடு, அந்த முன்னெடுப்புகளில் இருக்கின்ற நியாயத்தன்மைகளை உணர்ந்து கொண்டு அதற்கேற்றவாறு தமிழ் மக்கள் தங்களை மாற்றிக் கொள்வதற்கு அவர்கள் எப்போதுமே தயாராக இருக்கின்றனர். ஆகவே சங்கு சின்னத்துக்கு கடந்த தேர்தலில் 2,26,000 மக்கள் வாக்களித்து விட்டார்கள் என்பதற்காக இந்த அயோக்கியர்களும் இந்த அரசியல் பெருச்சாளிகளும் அந்த சின்னத்துக்கு பின்னாலே வந்து விட்டார்கள் என்பதற்காக மக்கள் அவர்களுக்கு ஆணை வழங்குவார்கள் என்று நாங்கள் கருதிவிட முடியாது. ஆகவே இந்த விடயம் சங்கு சின்ன விவகாரம் என்பது அநேகமாக நாங்கள் ஒரு தமிழ் தேசிய அரசியலை மிகப்பெரிய ஒரு இக்கட்டான நிலைமைக்கு கொண்டு வரப்போகின்றது. ஏன்னால் இந்த ஒப்பீட்டை நாங்கள் விளங்கப்படுத்த முடியாது. இந்த சர்வதேச மட்டத்திலும் இன்று தமிழ் மக்கள் வந்து எல்லோராலுமே உன்னிப்பாக பார்க்கப்படுகின்றது. இவ்வளவு தூரம் கடந்து, இவ்வளவு நெருக்கடிகளை கடந்து 2,26,000 மக்கள் சங்கு சின்னத்துக்காக வாக்களித்த விடயத்தை இன்று எல்லோருமே பார்க்கின்றார்கள். இன்று அதன் காரணமாகத்தான் இந்தியா கூட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பை அங்கே கூப்பிட்டு இந்த தேர்தல் தொடர்பான விடயங்களை அலசி ஆராயப்படுகின்ற போது பொது வேட்பாளருடைய விடயம் அங்கே அலசி ஆராயப்படுகின்றது. இந்த சர்வதேச நாடுகள் உண்மை உடனடியாக அந்த விடயங்களை பிரதிபலிக்காவிட்டாலும் பல்வேறு தளங்களிலே இந்த விடயம் மிக முக்கியமாக அவதானிக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே நாங்கள் தமிழர்களுடைய அண்மித்த ஒற்றுமையினுடைய குறியீடாக சங்கு சின்னத்தை காட்டுகின்ற அதே நேரத்திலே ஒரு ஒன்றரை மாதத்துக்கு பின்னராக நடக்கின்ற தேர்தலிலே அந்த சங்கு சின்னத்தை மக்கள் நிராகரித்து விட்டார்கள் என்ற செய்தி இந்த தேர்தல் முடிவுகளினூடாக வெளிவருமாக இருந்தால் அப்ப நாங்கள் எப்படி சர்வதேசத்திடம் இல்லை இந்த இந்த சங்கு சின்னம் தமிழருடைய ஒற்றுமை என்கின்ற விடயத்தை எப்படி நாங்கள் முன்னிலைப்படுத்த போகணும்? ஆகவே நாங்களே எங்களை இந்த விடயத்தை நாங்களே அழித்தவர்களாக, பலகீனப்படுத்தியவர்களாக, சிதைத்தவர்களாக மாறப்போகின்றோம். ஆகவே இதற்கு இந்த அரசியல் தரப்பினரால் நிச்சயமாக பொறுப்பேற்க வேண்டும். இதற்கு இந்த இந்த வெறுப்புக்கெல்லாம் அடிப்படை காரணம் மக்களாலே தன்னியல்பாகவே உணரப்படுகின்றது. பொதுச்சபைக்குள் இருப்பவர்கள், பொது கட்டமைப்புக்குள் இருப்பவர்களை கடந்து மக்களினாலேயே மிக இலகுவாக உதிர்க்கப்படுகின்ற வார்த்தைகள், இவர்கள் எல்லோருமே இந்த கூட்டணிக்குள்ளே நின்று கொண்டு தமிழ் மக்களுக்கு எதிராக செயல்பட்டார்கள் என்பதை மக்கள் அனுபவபூர்வமாக உணர்கின்றார்கள். என்னால் மக்களிடம்தான் இவர்கள் ரெண்டகத்தை செய்தார்கள்.
இங்கே பொது கட்டமைப்புக்குள்ளே இருந்து கொண்டு சங்குக்காக வேலை செய்வதை போன்று பாசாங்கு காட்டிக்கொண்டு தங்களுடைய ஊர்களிலே தங்களுடைய செல்வாக்கான இடங்களிலே சென்று மக்களிடம் டெலிபோனுக்காகவும் சிலிண்டருக்காகவும் முதன்மை வாக்கை செலுத்துங்கள் என்று கேட்கின்ற அந்த அயோக்கியத்தனத்தை மக்கள் சாட்சியாக இருக்கின்றார்கள். ஆகவே அந்த மக்கள் இவர்களுடைய ரெண்டகத்தை நிச்சயமாக உணர்ந்திருக்கின்றார்கள். ஆகவே அதன் காரணமாகத்தான் அவர்களுக்கு ஒரு வெறுப்பு ஏற்படுகின்றது. இவர்கள் இங்கே ஒரு பக்கம் நின்று கொண்டு ஆனால் விசுவாசத்தை வேறு ஒரு பக்கம் காட்டினார்கள். ஆகவே இவர்களை எப்படி நாங்கள் இனி எதிர்காலத்திலே எங்களுடைய தலைமையாக ஏற்றுக்கொள்வது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை தமிழ் மக்கள் கேள்வியாக எழுப்பியிருக்கின்றார்கள். ஆக இவ்வாறான பின்னணியில சங்கு சின்னம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய கைகளிலே போது இவர்கள் கூறுவதை போன்று சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் கூறியதை போன்று இது மனம் ஒருமித்த நிலையிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டம் அவர் கூறுகின்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்காக இந்த சின்னம் ஒதுக்கப்பட்டது என்று அது அவ்வாறு முடிவெடுக்கப்பட்டது என்று நிச்சயமாக இல்லை. தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்காகத்தான் இந்த சின்னம் ஒதுக்கப்பட்டது. எவ்வாறு கடந்த காலங்களிலே அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் என்கின்ற பதிவு செய்யப்பட்ட கட்சியினுடைய சின்னமான வீட்டு சின்னம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கின்ற பதிவு செய்யப்படாத தமிழ் மக்களுடைய ஒருங்கிணைந்த கட்டமைப்புக்காக பயன்படுத்தப்பட்டதோ, அதே போன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்கின்ற பதிவு செய்யப்பட்ட கட்சியினுடைய சின்னமாக சங்கு சின்னத்தை கொண்டு வந்து தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்கின்ற ஒருங்கிணைந்த கட்டமைப்பாக தேர்தலை எதிர்கொள்வது என்கின்ற உடன்பாட்டின் அடிப்படையில், முடிவின் அடிப்படையில் தான் சங்கு சின்னம் அவர்களுக்கு மாற்றுவதற்குரிய ஒப்புதல் வாய்மொழி மூலமாக வழங்கப்பட்டது. ஆகவே இதை நன்றாக உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் கூறுவதை போன்று இது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கென்று தாரை வார்த்து கொடுக்கப்பட்ட சின்னம் அல்ல. தமிழ் மக்கள் அண்மித்ததாக தமிழ் தேசிய அரசியலிலே ஒற்றுமையினுடைய குறியீடாக இருக்கின்ற தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்காக வழங்கப்பட்டதுதான் சங்கு சின்னம். ஆகவே இப்போது அந்த தமிழ் மக்கள் கூட்டணி, விக்னேஸ்வரன் அவர்களுடைய தமிழ் மக்கள் கூட்டணி, தமிழ் தேசிய பசுமை இயக்கம் என்பது அதிலிருந்து வெளியேறியதற்கு பிற்பாடு இப்போது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக அது குறுகல் அடைந்திருக்கின்றது. ஆகவே அதை நிச்சயமாக பயன்படுத்துவது அவர்களுக்கு தார்மீக ரீதியாக அவர்களுக்கு உரித்தில்லை. ஏனால் தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்கு தான் அந்த உரித்து இருக்கின்றதே தவிர ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு அந்த உரித்து கிடையாது. ஆகவே இப்போது ஒன்று அவர்கள் முன்வர வேண்டும். தாங்களெல்லாம் ஒதுங்கி கொண்டு மக்கள் விரும்புகின்ற மாற்றத்துக்கு தலைவணங்கி இளையவர்களுக்கான வாய்ப்புகளை கொடுத்துவிட்டு ஏனைய கட்சிகளையும் அவ்வாறு இளையவர்கள் மக்களுடைய மனங்களோடு ஒத்து பயணிக்கக்கூடிய வகையிலே மக்களால் எதிர்பார்க்கப்படுகின்ற வகையிலே தமிழ் தேசிய பரப்பில் இயங்குகிற ஏனைய கட்சிகளும் இந்த மாற்றத்துக்கு உடன்படக்கூடிய ஏனைய கட்சிகளை உள்வாங்கி ஒரு பரந்துபட்டதாக தமிழ் தேசிய பொது கட்டமைப்பாக இவர்கள் இந்த தேர்தலில் எதிர்கொள்வதற்கு சித்தமாக இருப்பார்களாக இருந்தால் நிச்சயமாக விமர்சனங்களை கடந்து நாங்கள் இந்த சங்கு சின்னத்தினுடைய ஊடாக தமிழ் மக்கள் தங்களுடைய அரசியல் இருப்பை தக்க வைப்பதற்கான முன்னெடுப்புகளை ஆதரவை வழங்க முடியும். அந்த இருக்கின்ற ரெண்டே ரெண்டு தெரிவு தான். ஒன்று, தமிழ் மக்கள் பொதுச்சபை இந்த விடயத்திலே மௌனம் கலைக்க வேண்டும். இரண்டாவது, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது தனக்கான சின்னமாக அதை மட்டுப்படுத்தி வைத்திருக்காமல் ஒரு தமிழ் தேசியத்துக்கான சின்னமாக அதை மாற்றுகின்ற வகையிலே இவர்கள் இளையவர்களை உள்ளடக்கியதான ஒரு பரந்துபட்ட கூட்டணிக்காக இவர்கள் கதவை திறக்க வேண்டும். ஆக இந்த ரெண்டு விடயங்களும் நடைபெறாவிட்டால் தமிழ் மக்கள் அனைவரையுமே தயவு தாட்சணியம் இல்லாமல் நிராகரிக்கக்கூடிய ஒரு நிலைமைதான் இப்போது இருக்கின்றது.
ஒரு தெளிவுக்காக நீங்கள் கூறினீர்கள், நீதியரசர் தனித்து போட்டியிடுகிறார் நீங்கள் கூறும்பொழுது அவருடைய கட்சியைத்தான் கூறுகிறார் என்றால் நீதியரசர் போட்டியிட மாட்டார் என்று சொல்லிவிட்டார். நான் கூறுவதில் தவறு இருக்கிறதா?
நிச்சயமா தமிழ் நீதியரசரோடு தமிழ் மக்கள் கூட்டணி தனித்து போட்டியாக கூடியிருக்கின்றது. இப்போது சங்கு சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இதுக்கு ஆகவே இதற்கு பின்னர் மீள ஒரு பேச்சுவார்த்தை நடைபெறுமா இல்லை அதற்கு பின்னர் என்ன முடிவெடுக்கப்படுமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம்.
சரி, இனி நாங்கள் அடிக்கடி கூறிக்கொண்டு வந்தது 18 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்று கூறினோம். இதுவரையில் அவர்கள் யாராவது ஒரு வரிசைப்படுத்தி என்ன செய்திருக்கிறார்கள் என்று சுட்டி காட்டுவார்களாக இருந்தால் அவரை ஆதரிக்கலாம் என்று, எங்களுடைய மக்கள் ஆதரிக்கலாம் என்ற விடயங்களை நாங்கள் கூறிக்கொண்டு வந்திருக்கின்றோம். அந்த நிலையில் எல்லா கட்சிகளுடைய நிலைப்பாடும் உங்களுக்கு தெரியும். யாருமே ஒரு விதத்திலும் செயல்படாத நிலையில் இவர்கள் எல்லோரையும் வீட்டுக்கு அனுப்பி எளியவர்களை கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்று கூறுகின்ற நேரத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கூட்டம் நடத்தினதாகவும், கூட்டத்தின் பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அங்கு சந்திப்பின் பொழுது கூறியதாக, அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை நிராகரிக்க முடியாத ஒரு தரப்பாக தமிழ் மக்கள் பார்க்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்.
இந்த இடத்திலே நாங்கள் அவர்களை பார்த்து சிரிப்பதா அழுவதா என்று தெரியவில்லை. அவர்கள் இன்னும் நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள் ஏதோ மக்கள் உண்மையிலே இந்த அரசியல்வாதிகள் என்றாலே மக்களை மந்தைகளாகவும் மடையர்களாகவும் நினைத்து கொண்டுதான் அவர்கள் இந்த விடயங்களை எல்லாம் பேசுவார். இவர்கள் மட்டுமல்ல, இந்த அரசியல் பரப்பில் இருக்கின்ற எல்லோருமே மக்களை ஒரு மடையர்களாகவும் மந்தைகளாகவும் தான் தாங்கள் கூறுவதை அப்படியே கேட்டுக்கொண்டு தலையாட்டி கொண்டு சென்று விடுவார்கள் என்று இவர்கள் நம்புகின்றார்கள். அந்த நம்பிக்கையுடைய பிரதிபலிப்பாகத்தான் இதை பார்க்க முடியும். ஆகவே இந்த முடிவை இட்டு நாங்கள் பரிதாபப்படத்தான் முடியும். உண்மையிலே தமிழ் மக்கள் சிந்தித்து பாருங்கள், தமிழ் மக்களுடைய ஒரு கூட்டு நிலைப்பாடு ஒரு பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தி ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொள்வதென்று. அந்த கூட்டு நிலைப்பாட்டிலே உள்நின்று செயல்பட்ட கட்சிகள் முழுமையாக விசுவாசமாக செயல்படவில்லை என்பதற்காகவே அந்த கட்சிகளை நிராகரிப்பதற்கும் தூக்கி எறிவதற்கும் தமிழ் மக்கள் தயாராகிவிட்டார்கள். அப்படி இருக்கின்ற போது அந்த தமிழ் மக்களுடைய கூட்டு மன உணர்வுக்கு எதிராக செயல்பட்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியையும் சுமந்திரன் சாணக்கியன் குழுவினரையும் மக்கள் சும்மா விட்டு விடுவார்களா? இதோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டு துரோகம் செய்தவர்களையும் பாசாங்கு செய்தவர்களையுமே தூக்கி எறிவதற்கு மக்கள் தயாராகிவிட்ட போது இவர்களை எல்லாம் ஒரு பொருட்டாகவே கருத மாட்டார்கள். ஆகவே தமிழ் மக்களுடைய மனங்களிலே இப்போது எவருமே இல்லை. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இவர்கள் நினைக்கின்றார்கள் தாங்கள் பார் லைசன்ஸ் வாங்காதபடியா தாங்கள் புனிதர்கள் என்று. பார் லைசன்ஸ் வாங்காமல் அதுக்கு பதிலாக என்னென்னலாம் வாங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பது நிச்சயமாக ஏதோ ஒரு கட்டத்திலே வெளிப்படத்தான் போகின்றது. இவர்கள் ஒன்றும் தமிழ் மக்களை விட்டு பிழைக்காத புனிதர்கள் கிடையாது. நள்ளிரவு நேரத்திலே சீன தூதரகத்திலே போய் சந்தித்ததாக இருக்கட்டும், தென்னிலங்கையிலே கொரோனாவுக்கு பின்னர் பொருளாதார நெருக்கடி வந்த போதெல்லாம் ரகசியமாக முகத்தை மறைத்துக் கொண்டு அங்கே உயர்மட்ட கலந்துரையாடல்களிலே போய் சிங்கள தரப்பினரோடு கூடி குழாவியதெல்லாம் வெளியே தெரியாதென்று இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் அங்கே நாட்டினுடைய இக்கட்டான விடயங்களிலே போய் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களாக ஒரு கட்சியினுடைய தலைவராக போய் பங்கு பெற்றதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் தமிழ் தேசியத்திலே தீட்டு பார்ப்பவர்கள் எப்படி சிங்கள தேசியத்தோடு போய் ஒன்று சேர முடியும்?
அதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம். அதே மனப்பான்மை ஒரு இலங்கை ஒரு பாரிய பொருளாதார நெருக்கடியில் சிக்கி இருக்கின்றது. 10ஓடு 11 ஒரு கட்சியாக, ஒரு கட்சியினுடைய தலைவராக நீங்கள் அங்கே சென்று உங்களுடைய அபிப்பிராயங்களை உங்களுடைய ஆலோசனைகளை நீங்கள் கூறுகின்றீர்கள் என்று சொன்னால் அதே உரித்து உங்களுக்கு வாக்களித்த மக்களுடைய விடயங்களிலும் இருக்க வேண்டும் அல்லவா? இன்று கடந்த காலங்களில் எல்லாம் இவர்கள் என்ன செய்தார்கள்? இந்த தமிழ் பொது வேட்பாளர் விடயம் இவர்கள் தாங்களாக ஒரு கற்பனை செய்து கொண்டு ரோ என்பார்கள், இல்லை அதுக்கு பின்னாலே ஏதோ ஆனா என்பார்கள், அகைனம் என்பார்கள், பல காரணங்களை கூறிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் இவர்களுடைய காரணங்கள் கண்டுபிடிப்புகள் எல்லாம் எதுவுமே நிஜமானவை அல்ல. மக்களுடைய உணர்வுகள், மக்களுடைய தேவைகள் நிமித்தம் தான் பொது வேட்பாளர் என்பது முகிழ்ந்தது. ஆகவே அந்த விடயத்திலே இவர்கள் எங்கே சென்றார்கள்? சிங்கள தேசியத்தோடு போய் கலந்துரையாடி அங்கே தங்களுடைய ஆலோசனைகளை சொல்ல முடிந்தவர்களுக்கு ஏன் தமிழ் தேசியத்தோடு இவர்களால் கலக்க முடியாது? அதற்காக தமிழ் தேசியத்தோடு இவர்கள் உடன்பட அந்த அந்த கூட்டுகளோடு உடன்பட வேண்டும் என்ற அவசியம் இல்லையே. நீங்களும் ஒரு தரப்பாக தமிழ் தேசத்தினுடைய பிரதிபலிப்பை அங்கே சொல்லி அதைத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறோம். கடந்த 2019 ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு தெளிவான நிலைப்பாட்டோடு இப்படியான விடயங்களிலே தன்னை ஈடுபடுத்துமாக இருந்தால் அதை நேர்வழியிலே நெறிப்படுத்த முடியும். இவ்வாறு ஒரு மக்களுக்கு துரோகம் செய்கின்ற நிலைப்பாட்டை தவிர்க்க முடியும். இன்று இந்த கூட்டணிக்குள், இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்குள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இருந்திருந்தால் இந்த தேர்தல் நேரத்திலேயே இவ்வாறு மீனுக்கு வாழையும் பாம்புக்கு தலையும் காட்டுகின்ற இந்த விலாங்கு மீன்களை அப்போது அம்பலப்படுத்தி இருக்க முடியும். அவர்களுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுத்தி இருக்க முடியும். ஆக இவர்கள் எந்த சந்தர்ப்பங்களை இவர்கள் பயன்படுத்துவதில்லை. இவர்கள் வெளியே இருந்தோண்டு குறை கூறுவதற்காக மட்டுமே இவர்கள் காத்துக் கொண்டிருக்காங்க. இப்போது இவர்களுக்கு என்ன ஒரு சந்தர்ப்பம்? விக்னேஸ்வரன் தான் ஒரு புனிதமானவராக, அரசியலிலே ஒரு நேர்மையானவராக பார்க்கப்பட்டார். அவரும் தனக்கான மதுபான சாலை சிபார்சினூடாக அவரும் ஒரு கரை படிந்தவராக மாறிவிட்டார். ஆகவே இப்போது தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழரசு கட்சியாக இருக்கட்டும், டெலுவா இருக்கட்டும், புலட்டாக இருக்கட்டும், தமிழ் மக்கள் கூட்டணியாக இருக்கட்டும், எல்லாமே ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் என்ற அளவுக்கு வந்துவிட்டது. ஆகவே இன்னும் நாங்கள்லாம் புனிதர்களாக இருக்கின்றோம், ஆகவே எங்களை தான் மக்களை ஏற்றுக்கொள்வார்கள் என்று இவர்கள் மனப்பால் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பூனை கண்ணை மூடிவிட்டால் உலகம் இருண்டது என்று நினைப்பதை போன்று இவர்களுடைய செயல்பாடு இருக்கின்றது. நிச்சயமாக நவம்பர் 14ஆம் தேதி, செப்டம்பர் 21ஆம் தேதி எப்படி மக்கள் ஒரு தங்களுடைய கிட்டத்தட்ட 70% மக்கள் வடக்கு கிழக்கிலே திரண்டு வந்து வாக்களித்து இந்த புறக்கணிப்பு கோஷத்தின் மூலமாக தமிழர் தேசத்துக்கு எதிராக நின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு தகுந்த பாடத்தை புகட்டினார்களோ, அதே போன்று நவம்பர் 14ஆம் தேதி நிச்சயமாக வடக்கு கிழக்கிலே தமிழர் தாயகத்திலே மீண்டும் அவர்கள் 2020ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட அந்த ஜீரோ என்கின்ற நிலையை நோக்கி அவர்களுக்கு மக்கள் தகுந்த பாடத்தை போட்டுவார்கள் என்பதைத்தான் நாங்கள் இந்த இடத்துல கூற முடியும்.
நிச்சயமாக இரா மயூதரன், ஒன்று மட்டும் எங்களுடைய தமிழ் மக்கள் மறந்துவிடக்கூடாது. தமிழ் பொது வேட்பாளராக அரியநேத்திரன் அவர்கள் களமிறக்கிய பொழுது அவர்கள் இந்த தமிழ் தமிழ் மக்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தவர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. அது மட்டும் இல்லை, பிரச்சாரம் செய்துவிட்டு தேர்தல் முடிவுகள் வந்த பின்பு உடனடியாக தமிழ் பொது வேட்பாளருக்கு கிடைத்த வாக்குகளும் தமிழ் தேசியத்துக்கான வாக்குகள் என்று சொல்லி தேர்தல் அறிவித்தவுடன் உடனடியாக கூறிவிட்டார்கள். பாருங்கள், நீங்கள் கூறுவது போல் எப்பொழுதெல்லாம் எப்படி கதைக்க வேண்டும் என்ற விடயங்கள் இது எனக்கு பிரச்சனை இல்லை. என்னுடைய பிரச்சனை யாவுமே 18 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் வாக்கு கேட்டு வரும்பொழுது கேளுங்கள், இதுவரையில் என்ன செய்திருக்கிறீர்கள் எங்களுக்கு என்று கேட்க சொல்லுங்கள். கேட்டு ஒரு லிஸ்ட் தந்தால் அதை உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் அவருக்கு வாக்கை போடுங்கள், இல்லை என்றால் கதவை காட்டி விடுங்கள். இதைத்தான் நான் கூறுவேன், அடிக்கடி நான் இதை கூறுவேன். என்றால் மக்களுடைய பிரதிநிதிகள் மக்களை சந்திப்பதில்லை, மக்களுடைய பிரச்சனைகளை பார்ப்பதில்லை, வெறுமனவே எதிர்ப்பு அரசியலையும் இப்போ நீங்கள் கூறியது போல் நீதியரசர் மீது கரை பூசுவதற்கு எவ்வளவு பாடுபட்டார்கள், பொது சபை உருவாக்கிய பொழுது எப்படி அதை உடைக்க வேண்டும் என்று செயல்பட்டார்கள் என்ற விடயங்களை நீங்கள் அடிக்கடி எங்களுடைய உறவுகளுக்கு கொண்டு கூறியிருந்தீர்கள். நாங்கள் ஒரு குறுகிய எங்களிடம் இருக்கிற ஞாபகத்தை மட்டும்தான் பார்ப்போம். இதுவரையில் ஒரு ஆக்கப்பூர்வமாக ஒன்றையும் செய்யவில்லை என்பதை நீங்கள் அடிக்கடி சுட்டிக்காட்டியது எனக்கு இன்னும் எங்களுடைய மக்கள் மனங்களில் இருக்கின்றது என்பதை நாங்கள் கூறிக்கொண்டு, உண்மையாக ஏதாவது செய்திருந்தால் மக்கள் எந்த ஒரு தயக்கம் இல்லாமல் வாக்கை போடலாம் என்றதை கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை இப்பொழுது நாங்கள் நிறைவு கொண்டு வருவோம். மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கலை நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம். ராமேந்திரன்.
உண்மையான இந்த தேர்தலிலே நவம்பர் 14ஆம் தேதி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மட்டுமல்ல, இந்த சங்கு சின்னத்திலே வருபவர்களாக இருக்கட்டும், இல்லை ஏனைய சின்னங்களிலே தமிழ் மக்களிடம் வாக்கு கேட்டு வருபவர்களிடம் ஒரு விடயத்தை தெளிவாக ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அவர்கள் எல்லோருமே ஒரு விடயத்தை கூற வேண்டும். நாங்கள் அடையாள அரசியலை மட்டுமே முன்னெடுப்போம். ஒவ்வொரு பௌர்ணமிக்கு தையிட்டியிலே போய் நாங்கள் போராடுவோம். இல்லை ஏதாவது ஆக்கிரமிப்புகள் வருகின்ற போது அதற்கு எதிராக போராடுவோம். பாதிக்கப்பட்ட மக்கள் போராட்டத்தை ஒழுங்கு செய்கின்ற போது நாங்கள் இலவச இணைப்பாக அதிலே சென்று நாங்கள் முன்னணியிலே நின்று கொண்டு நாங்கள் ஊடகங்களுக்கு கருத்துக்களை கூறிவிட்டு நாங்களும் இருக்கின்றோம் என்ற ஒரு பதிவை செய்வோம். இந்திய தூதர் உள்ளிட்ட ராஜதந்திரிகள் வந்து அழைக்கின்ற போது அங்கே சென்று நாங்கள் வெறுங்கையோடு சென்று பேசிவிட்டு வருவோம். தமிழ் மக்கள் சார்ந்த பொருளாதார கொள்கைகளையோ வெளியுறவு கொள்கைகளோ எதையுமே நாங்கள் வரையாமல், ஒரு தீர்வு திட்டத்தை வரையாமல், ஒரு கொள்கையை வரையாமல், அதை அடைவதற்கான வழிவரைபடம் எதுவுமே இல்லாமல், எந்த இலக்குமே இல்லாமல் நாங்கள் மீண்டும் ஒரு 5 வருடம் உங்களை நாங்கள் ஏமாற்ற தயாராக இருக்கின்றோம். இதை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று எவர் மனச்சாட்சிப்படி தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறுகின்றார்களோ அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டால் ஒவ்வொரு தமிழர்களும் தாராளமாக வாக்களிக்க முடியும். அதை விட்டுவிட்டு வானத்தை வில்லாக வளைத்து வசந்தத்தை பெற்றுத் தருவோம், தமிழ் தேசியத்தை நாங்கள் கட்டி காப்பாற்றுவோம், தமிழ் மக்களுக்குரிய ஒரு அரசியல் விடுதலை பெற்றுத் தருவோம் என்று எவராவது ஏமாற்றுவார்களாக இருந்தால் நிச்சயமாக தயவுதாட்சணியம் இல்லாமல் அவர்களை தமிழ் மக்கள் நிராகரிக்க வேண்டும் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே ஆணித்தரமாக கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி என்ன நன்றி, வணக்கம்.
நன்றி, எங்களுடைய உறவுகள் நல்ல ஞாபகம் இருக்கும். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை நேர்காண்ட பொழுது உங்களுடைய கட்சியினுடைய கொள்கை என்ன என்று கேட்ட பொழுது பூகோள அரசியல் வகுப்பு நடத்தியதை சுட்டிக்காட்டியிருந்தார்கள். இதுவரையும் அந்த 4 ஆண்டுகளுக்கு முன்னதாக இது நடந்தது. இப்போ கேட்டு பாருங்கள், இந்த கட்சியினுடைய கொள்கை என்ன என்று கேட்டால் அன்னைக்கில் அவரிடம் வரவுகள் இருக்கும் என்று. இந்த மக்கள் நீங்கள் முடிவெடுங்கள், நாங்கள் எங்கள்
குறுக்கிறாங்க மன்னிக்கணும். அவரோட ஒரே ஒரு கொள்கை இருக்கின்றது, முதலாம் நம்பர் இரண்டாம் நம்பரை பாதுகாப்பது, கொழும்பில் இருக்கிற சொத்துக்களை பாதுகாப்பது, இதுதான் அவருடைய கொள்கையாக இருக்கு.
என்னவோ நாங்கள் அதான் மக்கள் தான் வாக்களிக்கின்றவர்கள். அவர்கள் விரும்பினால் அவர்கள் வந்து என்னென்ன விடயங்களை செய்திருக்கிறார்கள் என்று கூறும் பொழுது வாக்களிக்க தயங்காமல் வாக்களியுங்கள் என்பதை நாங்கள் கூறிக்கொண்டு விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.
நிச்சயமாக நன்றி, வணக்கம்.